அரசியலின் சூப்பர் ஸ்டார் வந்து சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் தான். அதில் chandrababu naidu கை கொஞ்சம் ஓங்கியிருக்கு. என்ன கொஞ்சம் அதிக எம்பிக்கள் அவர்கிட்ட இருக்காங்க. இந்த நேரத்தில் ஒரு டயலாக் ஒன்று ஞாபகத்துக்கு வருது. மயில்சாமி விவேக்கும் தூள் படத்தில் ஒரு காமெடி பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து chandrababu naidu தான் ஆந்திராவில் முதலமைச்சராக இருந்தார். மயில்சாமி சொல்லுவார், ஜிலேபி கொடுப்பார் விவேக்குக்கு திருப்பதி பிரசாதம்னு. டேய், திருப்பதியிலே லட்டு தானடா கொடுப்பாங்க, இது என்னடா ஜிலேபியை கொடுக்குற அப்படின்னு விவேக் கேட்கும்போது chandrababu naidu லட்டுக்கு பதிலாக ஜிலேபி போட சொல்லிட்டாராம் பாரு. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு chandrababu naidu ஆந்திராவில் லட்டும் கொடுக்கலாம், ஜிலேபியும் கொடுக்கலாம். ஏன்னா அவ்வளவு மகிழ்ச்சியில் இருக்கார் அவர். அதிகப்படியான இடங்களை வந்து ஆந்திராவில் பிடிச்சி சட்டப்பேரவையிலையும் சரி பாராளுமன்ற தேர்தல்லையும் சரி அப்படியே டாப்பில் நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய தொண்டர்கள்லாம் பயங்கர உற்சாகத்தில் இருக்காங்க. இதுக்கிடையில் வந்து ஹெரிட்டேஜ்னு ஒரு நிறுவனம் நடத்திட்டு இருந்தார், பால் பொருட்கள். அது வந்து ஷேர் மார்க்கெட்டில் இருக்குது. அவருடைய மனைவியும் மகனும் வந்து அதில் டைரக்டராக இருக்காங்க. அவங்க மனைவியினுடைய சொத்து மதிப்பு 5 நாளில் 535 கோடி ஏறிடுச்சான். மகனுடைய சொத்து மதிப்பு 237 கோடி ஏறிடுச்சான் இந்த 5 நாளில். மிச்ச நாள்லாம் இருக்குது. இதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு என்ன கேபினெட் ஒதுக்குறாங்கன்னு தெரியல. அந்த கேபினெட்டை பொறுத்து இன்னும் கூட ஏறும். பாருங்கள் எப்படி ஒரு அதிர்ஷ்டம் பாருங்களேன். எப்போவுமே கோடை காலம் வந்ததுன்னா பின்னாடியே பனிக்காலம் வரும். பெரிய வெப்பத்தில் தாங்க முடியாமல் தவிச்சு போராடி நிற்கும் பொழுது அப்படியே மெல்ல அது மாறி பனிக்காலம் வந்து உங்களை உடம்பு அப்படியே குளிர்விக்கும். ஸோ அப்படி தான் வந்து சந்திரபாபு நாயுடுவை அவ்வளோ பாடுபடுத்தினார் ஜெகன்மோகன் ரெட்டி. அவர் அரெஸ்ட் பண்ணதை அந்த காட்சிகளெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிஜமாகவே இவ்வளோ வயசாகி போச்சு சந்திரபாபு நாயுடுக்கு, கொஞ்சம் மென்மையாக அவரை ஹேண்டில் பண்ணலாமே அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. அன்னைக்கு நடத்தப்பட்ட அந்த அடக்குமுறை எதையுமே chandrababu naidu வேணால் மறந்துருக்கலாம், அவருடைய தொண்டர்கள் யாருமே மறக்கலைன்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே நடக்கிற கலவரங்கள் பயங்கரமாக இருக்குது. வீடு பூந்து அடிக்கிறாங்க, பல ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் தலைவர்களுடைய வீடு பூந்து அடிக்கிறாங்க, தொண்டர்களை அடிக்கிறாங்க. பல இடங்களில் கல்லறி சம்பவங்கள், முக்கியமாக வந்து சிலைகளெல்லாம் இப்போ ஒய்எஸ்ஆர் சிலை எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் அடித்து நொறுக்குறாங்க. அவருடைய பேருள்ள கல்வெட்டெல்லாம் அடித்து நொறுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான பாதையை நோக்கி போயிட்டுருக்கு. இப்போ சந்திரபாபு நாயுடுவை பொறுத்தளவுக்கு ஹைதராபாத்தில் முதல் முதல் ஒரு ஐடி செக்டாரை உருவாக்குனவர் அவர் தான். அநேகமாக அது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்க வேண்டியது. அதை அப்படியே திருப்பி ஹைதராபாத்துக்கு கொண்டு போய் அதை ஒரு பொன் விளையும் பூமியாக மாற்றினார். ஒரு குட்டி ஜப்பானாகவும் ஒரு குட்டி சிங்கப்பூராகவும் ஹைதராபாத்தை மாற்றினதில் மிகப்பெரிய பங்கு சந்திரபாபு நாயுடுக்கு உண்டு. அதற்கப்புறம் வந்தவர்கள் அதை மேலும் பொலிவாக்குனாங்க, வலுவாக்குனாங்கெல்லாம் விட்டுருங்க. அவர் ஆட்சியில் நகரங்களை வந்து ரொம்ப பிரமாதமாக வச்சுருந்தார். அவர் ரொம்ப தூய்மையாகவும் சட்டம் ஒழுங்குகளை எல்லா விதத்துலேயுமே ரொம்ப சிறப்பாக அவர் வச்சுருந்தார். chandrababu naidu படித்தவர்களுக்கு பணக்காரர்களுக்கு நிறையா செஞ்சாரே தவிர, நகர்ப்புறங்களுக்கு நிறையா செஞ்சாரே தவிர கிராமப்புறங்களையும் ஏழை மக்களையும் கண்டுக்காமல் விட்டுட்டாருங்கிற ஒரு குறை அப்போ இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் அவரை வந்து ஆட்சி கட்டிலேருந்து இறக்குச்சு. அதற்கப்புறம் அவர் பட்ட பாடு வந்து பெரும்பாடு. இதற்கிடையில் நடிகை roja வந்து சந்திரபாபு நாயுடுவை விமர்சனம் பண்ணதெல்லாம் சற்று எல்லை மீறியதாக தான் இருந்துச்சு. அவங்க ஒரு பக்கம் பண்ண ட்ராமா இதெல்லாம் வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா திடீர்னு ஆட்டோ ஓட்டு வருவாங்க, அப்புறம் திடீர்னு கபடி விளையாடுவாங்க. அவங்க தொகுதியில் வந்து அவங்க வந்து ஒரு எம்எல்ஏவாக இருந்ததை தாண்டி ஒரு விளையாட்டு பிள்ளையாக மாறி எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்கணும்னு செஞ்ச செயல்கள் எல்லாமே ஒன்றுமில்லாமல் போயிடுச்சு. அவங்க ஒரு பக்கம் தோற்று போயிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் இந்த தொண்டர்களுடைய அந்த வேகம், அந்த கோபம், இது எல்லாமே வந்து எல்லை மீறி போகும் பொழுது பல ஒய்எஸ்ஆர் கட்சியை சேர்ந்தவர்கள் வெளியூருக்கு கிளம்பி போயிட்டாங்க வீட்டை பூட்டிட்டு. ஸோ அப்படி ஒரு அட்ராசிட்டி அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. 2 முன்னாள் எம்எல்ஏக்கள் வீடுகளை பூந்து அடித்து தகர்த்துருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது நிஜமாக கொஞ்சம் அரசியல் நாகரிகம் அற்று போயிருக்காங்களோன்னு தோணுது. இப்போ தமிழகத்துலேயும் வந்து அரசியல் சண்டைகள் நடக்கும், அரசியல் கொலைகள் நடக்கும். ஜெயலலிதா அம்மாவும் கலைஞரும் மாறி மாறி ஆட்சி செஞ்சப்போ அவங்கள தூக்கி இவர் சிறைக்குள் போடுவதும் இவரை தூக்கி அவங்க சிறைக்குள் போடுவதும் நடந்துகிட்டே இருந்துச்சு. ஆனாலும் இப்படி ஒரு கொலைவெறி தாக்குதல் வந்து எந்த காலத்திலும் நடந்ததில்லை. தேர்தல் முடிவுகள் வரும். தேர்தல் முடிவுகள் வரும்பொழுது சில இடங்களில் சின்ன சின்ன வன்முறைகள் நடக்கும். ஆனால் இப்போ அங்கே நடக்கிற மாதிரி வந்து சிலைகளை அடிக்கிறதோ, தகர்க்கிறதோ, கல்வெட்டுகளை உடைக்கிறதோ, வீடு பூந்து அடிக்கிறதோ, கூட்டம் கூட்டமாக போய் அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒய்எஸ்ஆர் கட்சியுடைய சின்னம் வந்து ஃபேன் போல இருக்குது, ஒரு சீலிங் ஃபேனை கட்டி தரையில் இழுத்துட்டே போகிறார். அவ்வளவு வெறி அவருக்கு. இந்த நேரத்தில் தலைவர்கள் வந்து தன்னுடைய தொண்டர்களை அமைதிப்படுத்துவது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த வன்முறை நாளைக்கு ஏதாவது உயிரிழப்புகளுக்கு காரணமாக இருந்ததுன்னா அது காலம் முழுக்க ஒரு மிகப்பெரிய கரையாக அமையும். ஏன்னா chandrababu naidu மீது இப்போ இந்தியாவே ஒரு ஒட்டுமொத்த நம்பிக்கையை வச்சுருக்கு. அவருடைய மாநிலத்தில் அவர் கட்சியை சேர்ந்தவர்கள் வன்முறையில் ஈடுபடுவதை நிச்சயமாக அவர் பொறுத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அவருடைய தொண்டர்களுக்கு கிடுக்கிப்பிடியாக ஒரு வார்த்தையை அவர் சொல்லணும். வெற்றி வேறு, தோல்வி வேறு, ரெண்டும் வரும் போகுங்கிறத அவர் வாழ்க்கையில் அவர் பார்த்துருக்கிறாரு. ஒய்எஸ்ஆர் ராஜசேகர் ரெட்டியினுடைய மகன் ஜெகன்மோகனும் பார்த்துட்டார். ஆட்சி கட்டிலுங்கிறது எப்போவுமே ஒருத்தர்கிட்ட இருக்காது, அது மாறி மாறி வருங்கிறத இப்பயாவது அவர் புரிஞ்சிருப்பார். ஏன்னா நிரந்தரமாக நம்ம ஆட்சியில் இருப்போங்கிற அந்த திமிரில் தான் அவர் வந்து சந்திரபாபு நாயுடுவை அப்படியெல்லாம் நடத்தினார். ஆனால் இன்றைக்கி நம்ம கையில் இல்லை, ரொம்ப ரொம்ப படுகேவலமாக தோற்றுருக்கிறார் அவர். பெரும்பான்மையாக இவங்க வந்திருக்கிறாங்க, அவர் படுகேவலமாக தோற்றுருக்கிறார். அப்போ மக்கள் எவ்வளவு கோபமாக நம்ம மேலே இருந்திருக்காங்கங்கிறதெல்லாம் அவர் புரிஞ்சுக்கிட்டு எதிர்வரும் காலங்களில் வேறு மாதிரி நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு சந்திரபாபு நாயுடும் இடம் கொடுக்கணும். ஏன்னா என்னை பிடிச்சி உள்ளே வச்சல்ல, நாளைக்கு நான் ஒன்றை என்ன பண்ணுறேன் பாருன்னு இறங்குனாருன்னு வைங்க. இந்த பழி வாங்கும் போக்கு இப்போ நிற்காது. அரசியல் நாகரிகம்ங்கிறது நிச்சயமாக எல்லா மாநிலங்களுக்கும் எல்லா கட்சிக்காரர்களுக்கும் இடையில் நிச்சயமாக வேணும். அது இல்லாமல் போகும் பொழுது வெட்டு குத்து கலவரம் வன்முறை தீக்கிரைன்னு எங்கெங்கேயோ போயிடும் நாடு. உடனடியாக chandrababu naidu செய்ய வேண்டியது அவருடைய தொண்டர்களை அமைதிப்படுத்துவது தான். எல்லாத்தையும் தாண்டி நடிகை roja என்ன ஆவாங்களோங்கிற கவலை எனக்கு நிச்சயமாக இருக்குது. ஏன்னா ஒரு நடிகையாக இருந்து பல்வேறு சவால்களை தாண்டி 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 ஒரு சாதுரியத்தின் அடிப்படையில் ஏற்கனவே அவங்க chandrababu naidu கட்சியில் தான் இருந்தாங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் அங்கேருந்து வெளியேறி ஜெகன்மோகன் ரெட்டிக்கிட்ட ஜாயின் பண்ணி அங்கே அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பெண்மணியாக மாறி முக்கியமான துறைக்கு மந்திரியாகி இன்றைக்கி வந்து மெடிக்கல் காலேஜெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க அவங்க. இந்த சூழலில் இந்த தொண்டர்களினுடைய ஆத்திரம் அவங்க வீட்டு பக்கம் திரும்பி அதெல்லாம் நடந்துருமோங்கிற ஒரு பயம் கூட நமக்கு இருக்குது. அவங்களும் பல வார்த்தைகளை தவறாலாம் பேசியிருக்காங்க chandrababu naidu பற்றி. ஆனால் அதையெல்லாம் இந்த நேரத்தில் அவங்க வந்து அடடா நிறைய பேசிட்டோமேன்னு கூட யோசிச்சிருக்கலாம். நான் ஃபைனலாக சொல்ல வர்றது என்னென்னா, கலவரங்கள் எங்குமே வேண்டாம். முக்கியமாக roja மாதிரி பெண் மந்திரிகளுக்கும் பெண் அரசியல்வாதிகளுக்கும் எதிராக ஒரு பெரிய கலவரத்தை ஏற்படுத்திடாதீங்க. அது காலத்துக்கும் பழியாக மாறும்.